கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
லூக்கா 1:45. கர்த்தராலே அவளுக்குச் சொல்லப்பட்டவைகள் நிறைவேறும். Luke 1 verse 45. Blessed is she who has believed that the Lord would fulfill his promises to her. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த 2025ஆம் வருட துவக்கத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நினைவிருக்கிறதா? அந்த வாக்குத்தத்தம் அல்லது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறிவிட்டனவா? அல்லது ஜெபத்துடன் காத்திருக்கிறீர்களா? இன்று கர்த்தர் அதனை நிறைவேற்றுவதாக சொல்லியிருக்கிறார். ஆம், முழு மனதோடு நாம் அதனை விசுவாசிப்போம். கன்னியாயிருந்த மரியாளிடத்தில் காபிரியேல் தேவதூதன் அனுப்பப்பட்டு கன்னியான அவள் கர்ப்பத்தில் பரிசுத்த ஆவியினால் ஆண் குழந்தை உருவாகும், ஏற்ற சமயத்திலே அதற்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று சொன்னார். மரியாள் தயக்கத்துடன் தாழ்மையுடன் அப்படியே ஏற்றுக்கொண்டாள். உம்முடைய வார்த்தையின்படியே எனக்காக கடவது என்று சொன்னாள். தேவதூதன் வயதான சகரியா எலிசபெத் தம்பதிகளுக்கு குழந்தை உருவாகி 6 மாதம் ஆகிறது என்று நல்ல செய்தி சொன்னான். மரியாள் எலிசபெத் தன் உறவின் முறை என்பதால் அவளுக்கு உதவி செய்ய ஓடோடி வருகிறாள். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துகிறாள். எலிசபெத்தின் வயிற்றிலிருந்த குழந்தை துள்ளிற்று. எலிசபெத் மரியாளை வாழ்த்துகிறாள். அப்பொழுது சொல்லப்பட்ட வாக்குத்தத்த வசனம்தான் இன்று ஆண்டவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். ஆம், கர்த்தரால் இந்த வருடம் நமக்கு சொல்லப்பட்ட அனைத்து வாக்குத்தத்தங்களும் நிச்சயம் நிறைவேறும். நாம் விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமன். சொன்னதை செய்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே காணப்படுகிற கந்து வட்டி கொடுமைகளை அகற்றி போடுவீராக. மீட்டர் வட்டி, தினம் தினம் வட்டி, மாத வட்டி, வருட வட்டி என்று ஆண்டவரே மக்கள் மிகவும் கஷ்டப்படுகிறதை அறிந்திருக்கிறீரே. அவர்கள் உழைக்கிற சம்பாத்தியத்திற்குள் சிக்கனமாய் குடும்பத்தை நடத்த கற்றுக்கொடும். வீணான ஆடம்பரங்கள் தவிர்க்கப்பட அவர்கள் மனதில் பேசும். வட்டிக்கு வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்யும் போக்கு மாற்றப்பட தேவனே கிருபை செய்யும். உம்முடைய கரத்திலே தேசத்தின் மக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கந்து வட்டி செய்யும் மக்கள் மனம் திரும்ப உதவி செய்யும். ஏழை மக்களை கொடுமைப்படுத்தாமல் இருக்க உதவி செய்யும். உம்முடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமன்.